Hi friends, welcome to Kaala kitchen. Today நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சிம்பிளான ஒரு karunai kizhangu fry தாங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தடும் கூட. இந்த மெத்தடில் நான் துளி கூட அரிப்பே இல்லாமல் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய டிப்ஸ் உள்ளே இருக்குது. வாங்க நம்ம எப்படி செய்யறதுன்னு டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் நம்ம சேனல்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் காலா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு karunai kizhangu எடுத்திருக்கேன். karunai kizhangu நான் இது போல் எனக்கு ரவுண்ட் ஷேப்பில் இந்த கிடச்சிது. இது நல்லா இது போல் ரவுண்டாகவே கட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு பெருசாக கிடச்சிதுன்னா அதை கட் பண்ணி இது போல் தடிமனாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரொம்பவே மெலிசாக நீங்கள் அதை கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வறுத்துட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்தில் அது ட்ரை ஆகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் தடிமனாக இருந்துச்சுன்னா உள்ளே சாஃப்டாகவும் மேலே ட்ரையாகவும் இருக்கும். இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஒரு புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் கட் பண்ணி ஊற வச்சுருக்கேன். இதை ஒரு பேனில் நல்லா ஊற்றிக்கோங்க. புளி வந்து பார்த்திங்கன்னா இதில் பழைய புளியாக இருந்துச்சுன்னா காரல் வந்து துளி கூட இருக்காது, நம்மளுக்கு அரிப்பு எடுக்காது. அதனால் வந்து புளி பழைய புளியாக எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இதில் நம்ம karunai kizhangu எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சிடலாம். அதாவது karunai kizhangu முக்கால்வாசி பதம் அளவுக்கு வெந்திருக்கணும். அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும், karunai kizhangu ஃபுல்லாக வெந்துடும். இதில் புளி வந்து புது புளி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சமாக அரிப்பு எடுக்கும். அதனால் பழைய புளியாக போட்டுக்கோங்க. அதுவும் புளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதிகமாக இருக்கணும். அதிக அளவு குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்திருக்கேன், நல்லா வெந்திருக்கு. இதை அப்படியே நம்ம சூடு ஆறுற வரையும் ஓரமாக வச்சிடுங்க, வடிகட்டக்கூடாது. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பின்ன அதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் கூடவோ குறைவோ போட்டுக்கலாம். மசாலா காந்திடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெயை சூடுபடுத்துனதுலேருந்து இப்போது மசாலா எண்ணெயில் நல்லா போட்டாச்சு. இந்த டைமில் நம்ம karunai kizhangu ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துக்கலாம். அதாவது karunai kizhangu நம்ம கொதிக்க வச்சு அப்படியே இறக்கி வச்சிட்டோம். வடிகட்டில் லைட்டாக ஆறின பின்ன தான் வடிகட்டணும். அப்போ தான் நம்மளுக்கு புளி வந்து ஊறிருக்கும், அந்த காரமும் இறங்கும். இது நல்லா போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷம் போதும், நல்லாவே குக் ஆகிடும். நம்மளுக்கு ஓரத்தில் ஃபுல்லாக நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லாவே சாஃப்டாகவும் இருக்கும்.
இது சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. கடைசியாக இதுக்கு நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இறக்கி சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் சாம்பார் சாதம், ரசம், தயிர் இந்த மாதிரி எல்லா வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். அரிப்பு சுத்தமே இருக்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வேறு வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கடைசியாக ஒரு சின்ன டிப்ஸ், கருணைக்கிழங்கு அரிப்பு இல்லாமல் எடுக்கிறதுக்கு இரும்பு கூட போட்டு வேக வைக்கலாம்.